அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விசுவவசு வருடம் புரட்டாசி மாதம் 21ஆம் தேதி, அதாவது 7/10/2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் செவ்வாய்க்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்மத்திற்கு சாதகம் பாதகம், செய்ய வேண்டியது செய்யக்கூடாது, எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், இதோட இந்த நாளுடைய சிறப்பு என்ன, எல்லாத்தையும் தெளிவாக தெரிஞ்சுப்போம். நாளும் பொழுதும் நல்லதாக இருந்தால் தெரிஞ்சுக்கிட்டாலும் தெரிஞ்சுக்காட்டியும் பரவாயில்லைங்க. கொஞ்சம் அப்படி இப்படி இருந்துட்டாக்கா சோதனைகள் வரும். அதனால நமக்கு வேதனைகள் தான் அதிகம் வரும். அதனால தான் வந்துட்டு நாளை தினம் நமக்கு என்ன நடக்க போகுது கொஞ்சம் முன்கூட்டியாக எச்சரிக்கையாக தெரிஞ்சுப்போமே. நம்மளும் நல்லா இருப்போம், நமக்கு நடக்கிறது எல்லாமே நல்லதாகவும் நடக்கட்டும். அந்த வகையில் நாளைய நாள் சிம்மத்திற்கு கவலைகள் மறையக்கூடிய நாளாக இருக்குது. மா காலண்டரில் கவலைன்னு போட்டிருக்கு. கவலைகள் மறையறதுக்கான வழியை நான் சொல்கிறேங்க, கவலையே படாதீங்க. அது ராசிக்குள்ளே சந்திரன் இருக்கார். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு சில சோதனைகள் வரும். அது எப்படி சமாளிக்கிறதுங்கிறது தான் இப்போ நம்மளுடைய சாமர்த்தியம் இருக்குது. இப்போ சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய முக்கியமான விஷயத்தை முழுசாக சொல்ல போகிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, காதல் ரீதியாக, குடும்ப வாழ்க்கை ரீதியாக, பணவரவு ரீதியாக, கோர்ட்டு கேஸ் வழக்கு ரீதியாக உங்கள் வழிபாடு எல்லாமே இந்த வீடியோ பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். சூரியனுடைய கிரகநிலை, உங்களுடைய அதிபதியுடைய கிரகநிலை நாளைய தினம் சாதகமாக இருக்குது. ஸோ ஒரு புதிய ஆற்றல் உங்களுக்கு உண்டு. அதே நேரம் சில சவால்களும் வரும். இப்போது சவால்களும் வருது, உங்களுடைய அதிபதியுடைய நிலையும் சாதகமாக இருக்குது, அதனால் சமாளிச்சிருவீங்க. ஆனால் குறைஞ்சபட்சம் 3 விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கும். பண விஷயத்தில், உறவுகள் விஷயத்தில், முக்கியமான முடிவு எடுக்கிற விஷயத்தில் கவனமாக இருக்கும். சின்ன முடிவு கூட பெரிய தாக்கத்தை கொடுத்துரும். ஓகேங்களா? அதாவது தொழில் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் செய்யக்கூடிய ஆண்களோ பெண்களோ நாளை புதிய வாய்ப்புகள் வரும். ஆனால் சின்னதாக பொறாமல், பொச்சிரிப்பு, கிசு கிசு பேசுறது, உங்களை பற்றிலாம் நிறைய விமர்சனங்கள் வரும். அதுக்குள்ளே சிக்கிக்காமல் இருக்கணும். உங்களுடைய நேர்மை தாங்க உங்களுடைய பாதுகாப்பு. அதனால் பயப்பட வேணாம். அதேபோல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஆண்களுக்கு மேலே அதிகாரிங்கிட்ட ஒத்துழைப்பு கிடைக்கும். ஆனால் வேலை சுமை கொஞ்சம் கூடும். மன அமைதி தேவை. கோவப்படாதீங்க. கூட வேலை பார்க்குறவங்கள்ட்ட ரொம்ப நாசுக்காக இருங்க. அதே போல் கொஞ்சம் போட்டி பொறாம மாதிரியான சூழ்நிலை உங்களை சுற்றி வருது. கடினமாக உழைங்க. நீங்கள் ஒன்று உங்கள் வேலை உண்டுன்னு இருந்துட்டால் போதும். போட்டியெல்லாம் எப்படி வருதோ அதே போல் போட்டி பொறாமை எல்லாம் வேலைக்கு போயிடும். போட்டிகளை வெல்லக்கூடிய நாள் தான் நாளைய தினம். அதே போல் குடும்பம் மற்றும் காதல். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன குழப்பங்கள் வரலாம். ஆனால் அது வந்து பாசத்தாலே நீங்கள் சரி பண்ணிடுவீங்க. காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் தவறான புரிதல் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுடைய காதல் துணைக்கிட்ட விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. எதையுமே பொறுமையாக முடிவெடுங்க. உடனே சொல்லி முடிவு பண்ணாதீங்க. நாளைக்கு பொறுமை ரொம்ப முக்கியம். பொறுமை இருந்துட்டால் காதலில் வெற்றி அடைஞ்சிடலாம். குடும்ப வாழ்க்கையுமே சிறப்பாக கொண்டு போயிடலாம். அடுத்து பணவரவு, கடன். பணவரவு நாளைக்கு வந்து சாதாரணமாக தாங்க இருக்குது. பெரிய அளவில் பணவரவு இருக்காது. ஆனால் அதே சமயத்தில் பணவரவுக்கு தட்டுப்பாடும் வந்துடாது. உங்களுக்கு தேவையான பணம் கையில் இருக்கும். கடன் சுமை குறையும்.
புதிய கடன் ஆனால் வாங்கிடாதீங்க. பணம் சேமிக்கிறதுல கவனம் போடுங்க. அதே போல கோர்ட்டு கேஸ் வழக்கு இருந்தா நீதிமன்ற வழக்கு நாளைக்கு வந்து உங்களுக்கு சாதகமான திருப்புமுனை கிடைக்கும். ஆனா முடிவுங்கிறது கொஞ்சம் காத்திருக்கிற மாதிரி தான் இருக்கும். அரசியல் இருக்கிறவங்களுக்கு கவனமா பேசணும். யாரோ சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே ரியாக்ட் பண்றது, அவ்வளவு தப்பா பேசுவாங்க, விமர்சனம் வைப்பாங்க. அதெல்லாம் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க பேசிக்கிறது சமாளிக்கிற வகையில் தான் இருக்கணும். இல்லை அவன் பேசிட்டான், அவன் எப்படி என்ன பேசலாம் அப்படி இப்படின்னு சொல்லி வாக்குவாதம் பண்ற சண்டை போடுற மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அது நமக்கு, அதாவது நம்ம பேச்சே நாளைய தினம் நமக்கு பலமாகவும் இருக்கும், பலவீனமாகவும் இருக்கும். அதை பலமா மாத்துறதும் பலவீனமா மாத்துறதும் உங்களுடைய கையில் தான் இருக்கு. பொறுமையை கையாளுங்க. இதோட நாளை தினம் அப்படிங்கிறது அங்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு உரிய நாள் இல்லையா? ஸோ அதனால அவரை நீங்க வழிபாடு செய்யணும். அவருடைய குணம் வந்து உங்ககிட்ட அதிகமா இருக்கு. சண்டை போடுறது, சீறிக்கிட்டு போறது, கோவப்படுறது, இதெல்லாம் வந்து உங்ககிட்ட இருக்கு. ஸோ நாளைக்கு செவ்வாய்க்கிழமை இல்லையா, நவகிரகங்களை விட்டுக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு ஒரு சிறிய நெய் தீபம் ஏற்றி இந்த மந்திரம் ஓம் அங்காரகாய நமக இந்த மந்திரத்தை ஒரு 21 முறை சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில அமைதிக்கும் வெற்றிக்கும் இந்த மந்திரம் பலன் சேர்க்கும். இதோட நாளைய தினத்துல சிம்மராசி செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? நாளைய தினம் உங்களுடைய சூரிய ஒளி உங்களுக்கு பக்கபலமா இருக்கு. சின்ன பிரச்சனை வந்தாலும் மனசு தளர விடாதீங்க, போடா பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எடுத்து சமாளிங்க. அமைதியா இருங்க, உங்க கடமையை மட்டும் பண்ணுங்க. நாளைய தினம் உங்களுக்கு வெற்றி தான். இப்போ பொத்தா பொதுவா பார்த்துருக்கோம். இப்போ என்ன கொஞ்சம் விரிவா பார்க்கலாமா? நீங்க எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் கொஞ்சம் இழுபறியாகி ஆனா முடிஞ்சிடும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கவனம் தேவை. உறவுக்காரங்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த கருத்து வேறுபாடு கொஞ்சம் இழுபறியாகும். அதனால பொறுமை கடைபிடிக்கணும். உறவுக்காரங்கிட்ட கருத்து வேறுபாடு இன்னும் அதிகமாகத்தான் வாய்ப்பு இருக்கு. அதே போல தாயுடைய தேவைகளை நிறைவேற்றி சந்தோஷப்படுவீங்க. இதோட நாளைய தினத்துல பிற்பகலுக்கு மேல வீண் செலவுகள் மனசஞ்சலத்தை ஏற்படுத்தும். ஸோ செலவுகளை கட்டுக்குள்ள வச்சுக்கணும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சக வியாபாரிகள் மறைமுக இடையூறுகளை ஏற்படுத்துவாங்க. இதனால தொழில் விஷயத்துல வியாபாரிகள்கிட்டலாம் ரொம்ப கவனமா இருக்கணும். மேலும் இன்றைய நாள்ல பிள்ளைகள் உங்க பேச்சுக்கு வந்து மதிப்பு கொடுப்பாங்க. ஆடை ஆபரணம் சேர்ந்து தாயோடைய உடல்நலம் சீரா இருக்கும். கடினமான காரியங்களை கூட எளிமையா செஞ்சு முடிச்சுப்பீங்க. கல்யாண முயற்சிகள் பலித்தமாகும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய வேலையாட்கள் ஒத்துழைப்பா இருப்பாங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சக ஊழியர்கள் உதவிகரமா இருப்பாங்க. உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளா இருக்கு. கூடவே இன்னைக்கு மனக்குழப்பங்களும் ஏற்பட்டு நீங்கும். கூட்டாளிகளால பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா காரியங்கள்ல கடைசி நேரத்துல கை நழுவி போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால செய்யக்கூடிய காரியங்களை கண்ணும் கருத்துமா செய்யுங்க. கடமை உணர்ச்சியை வச்சுக்கிட்டு செய்யுங்க. அதே போல சக வேலையாட்கள் உங்களுக்கு தொல்லை கொடுப்பாங்க. எப்படா ஏமாறுவீங்க, உங்களை வந்து ஒழிச்சிடலான்னு பாக்குறாங்க, பாத்துக்கோங்க. அதோட சந்திராஷ்டமம் இருக்கு இன்னைக்கு. அதனால கவனமா இருக்கணும். யார்ட்டையும் வாக்குவாதம் பண்ணக்கூடாது. மனக்குழப்பம் ஏற்படும். ரொம்ப கவனமா இருக்கணும். இறைவனை மட்டுமே பிரார்த்திக்கிறது நல்லது. பல காரியங்கள்ல தடை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. புதிய முயற்சிகள்லாம் இன்னைக்கு வேணாம். இருக்கக்கூடிய வேலையை வந்து சிறப்பாக செய்யறதுக்கு திட்டமிட்டு செயல்படுங்க. அரசு காரியங்கள்லாம் அலட்சியம் வேணாம். நினைச்ச காரியம் நிறைவேறும். ஆனா திட்டமிடுதல் முக்கியம். கடின உழைப்பு முக்கியம். பணப்புழக்கம் பரவாயில்ல. கணவன் மனைவிக்கிடையே அனுசரிச்சு போங்க. நீ என்ன நான் என்னெல்லாம் போயிடாதீங்க. அது வந்து பெருசா பிரச்சனை கொண்டு போய் விட்டுடும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமான கோப்புகளை கையாளும் பொழுது கவனம் தேவை. அலட்சியம் வேணாம். உடல்நலத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக வச்சுக்கோங்க.
உறவுக்காரங்கிட்ட ஒத்துழைப்பு கிடைக்கும். நண்பர்கள் உதவி செய்வாங்க. பெண்களுக்கு திருமண முயற்சிகள் கைகூடும். பெற்றோருடைய கனவுகள் பலித்தமாகும். பழைய பிரச்சனைகளை தீர்க்க போறீங்க. ஆன்மீக சுற்றுலா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பண விஷயங்கள்ல யாரையுமே நம்பக்கூடாது. சமூக ஆர்வலருக்கு சமூக செல்வாக்கு, மக்கள் செல்வாக்கு உயருதுங்க. கணவன் மனைவிக்கிட்ட இருந்த மனஸ்தாபமே இன்னைக்கு ஓரளவுக்கு பேசி சமாளிக்கலாம். அதே போல குடும்பத்துல அமைதி இருக்கு. இன்னைக்கு இழுபறியாக அந்த வேலையை முடிச்சு காட்ட கொஞ்சம் போராடுவீங்க. உறவுக்காரங்களால ஒரு சிலரால நன்மைகள் உண்டு. வழக்கறிஞர்களுக்கு சுபிக்ஷம் அடைவீங்க. உத்தியோகத்துல உயர் அதிகாரிங்க மதிப்பாங்க. அரசியல நாட்டம் அதிகமாகுது. நண்பர்கள் கை கொடுப்பாங்க. பங்கு சந்தையை பொறுத்தவரைக்கும் லாபம் உண்டு. கூட பிறந்தவங்க உடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முற்படுவாங்க. வீட்டுல மகிழ்ச்சி இருக்கு. தேவையில்லாத மனபயம் விலகும். பிள்ளைகளெல்லாம் ஆறுதல் அடைவீங்க. திருமணம் அப்படிங்கிறது கோலாகலமாக நடக்கிறதுக்கு ஏற்பாடுகள் தடபுடலா பண்ணுவீங்க. அதே போல நவீன பொருட்களால கொஞ்சம் செலவு வரும். மார்க்கெட்டிங் பிரிவுகளுக்கு ஆர்டர்கள் கிடைக்கும். இது வரைக்கும் பேசாதவங்க இப்போ வந்து பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உறவுகளாகட்டும், நண்பர்களா இருக்கட்டும். பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் பேச்சு கேட்டு நடக்கிறதுனால இன்னைக்கு வந்து பெருமை சேரும். குறிப்பா இன்னைக்கு யாரையும் பகச்சிக்காதீங்க. யார்ட்டையும் வாக்குவாதம் பண்ணாதீங்க. நீங்க உண்டு, உங்க வேலை உண்டு. கரெக்டா செஞ்சீங்க அப்படின்னாக்க எல்லா விதத்துலயும் நமக்கு நல்லது. ஓகேங்களா? குறிப்பா கூட வேலை பார்க்குறவங்க, நம்ம கூட வந்து தொழில் பண்றவங்க, நமக்கு எதிரிகளும் தெரியும். அவங்க கிட்டலாம் கொஞ்சம் பார்த்து சூதானமா இருங்க. ஓகேங்களா? அதே போல சொத்து வாங்குறது விற்கிறது அதெல்லாம் உஷாரா இருக்கணும். இன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து பெரிய பெரிய வேலைலாம் செய்யாதீங்க. அதே போல எதிரிகள் வந்து உங்களை வந்து வீழ்த்தணும்னு முயற்சி பண்ணுவாங்க. இடம் கொடுத்துறாதீங்க. எதிரிகள் விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். இதோட பொது காரியங்கள்ல ஈடுபாடு உண்டாகுது. பண விஷயத்துல சிக்கல்கள் தீருது. பெற்றோர்கள் உதவிக்கரம் நீட்டுவாங்க. தொழில் வியாபாரத்துல மந்த நிலை கொஞ்சம் மறையுதுங்க. இதோட இன்னைக்கு வெற்றிகரமான நிறைய பலன்கள் கிடைக்கும். இப்படி செல்வாக்கு உயர்ந்து நிற்கும். வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல பாராட்டு கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். சம்பளம் அதிகரிக்கும். சந்தோஷம் இருக்கு. வியாபாரத்துல அதிக லாபம் வந்து சேரும். தொழில் துறையில இருக்கிறவங்களுக்கு போட்டிகளை சமாளிக்க வாய்ப்பு அமையும். கண் திருஷ்டி சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் விலகி ஓடும். குலதெய்வத்துடைய அருளை நாடுங்க. அது இன்னைக்கு உங்களுக்கு பரிபூர்ணமா இருக்கு. மேற்கு திசையிலிருந்து நல்ல செய்திகள் வரும். கணவன் மனைவி உறவு வந்து மகிழ்ச்சி அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கூடவே இன்னைக்கு அங்காரகன், மங்களன் இப்படிலாம் போற்றப்படக்கூடிய செவ்வாயினுடைய அதிதெய்வம் யாரு? முருகப்பெருமான். ஸோ ஜாதகத்திலுடைய செவ்வாயுடைய பலம் வந்துட்டு குறைஞ்சிருக்கு அப்படின்னாக்கா அது நமக்கு தோஷம் இல்லையா? ஸோ அந்த தோஷம் நீங்கிறதுக்கு அழகன் முருகனை வழிபாடு செய்யறது சிறப்பு. செவ்வாய்க்கிழமையில நெய் தீபம் ஏற்றி வச்சு கந்த பெருமானுடைய 16 நாமங்களை யாரு வந்து சிறப்பா சொல்லி தியானிக்கிறீங்களோ, பஞ்சாமிர்தம் நெய்வேத்தியமா வைத்து கந்த கடவுளை வழிபாடு செய்வதனால செவ்வாயில ஏற்படக்கூடிய தோஷங்கள் எல்லாமே நீங்கி மங்களனாகிய செவ்வாய் அருளும் அவர் தரக்கூடிய பலாபலன்களை பரிபூர்ணமாக பெற முடியும். என்னம்மா அந்த 16 நாமங்கள்? ஞான வேலை தரித்தவன், சிவனிடமிருந்து பிறந்த தேஜஸ்வரூபி, தேவசேனாவின் கணவன், வேதம், வேத வித்துக்கள் மற்றும் வேதோகத்தமான கர்மாக்கள் ஆகியவற்றை பாதுகாக்கிறவன், யானை மீது அமர்ந்தவன், நாணற்காட்டில் அவதரித்தவன், கிருத்திகா தேவியின் புத்திரன், குமரகுருவாய் இருப்பவன், ஆறு முகம் உள்ளவன், தாரகாசுரனை வதைத்தவன், தேவ சைனியங்களை அழைத்துச் செல்கிறவன், பிரம்மதேவனை அடக்கியவன், வள்ளியுடன் கல்யாண கோலத்தில் அழகாய் விளங்குகிறவன், சிறு குழந்தையாய் இருப்பவன், கிரௌஞ்ச மலையை பிளந்தவன், மயிலை வாகனமாக கொண்டவன். சுவாமிநாதனுடைய இந்த 16 திருப்பெயர்களை படித்தவர்கள் கேட்டவர்களுக்கு மகா பாவங்கள் எல்லாமே உங்களை விட்டு விலகும். இதை படிக்கிறது சிறப்பு. ஆனா நான் படிச்சு நீங்க கேட்டீங்க பார்த்தீங்கன்னா இதுவே உங்களுக்கு பெரும் புண்ணியம் தாங்க. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் மனசுல ஒரு விதமான தாழ் மனப்பான்மை வந்து போகும். எதுக்கு இடம் கொடுக்காதீங்க. எதுவும் இன்னைக்கு ஒன்றும் நம்மளை பண்ணிடாது. முருகப்பெருமான் துணை இருக்கு. வேலும் மயிலும் துணை, வேலவனும் துணை. செயல்பாடுகளை கவனம் தேவை. நண்பர்கள் கிட்டலாம் அதிகமாக உரிமை எடுத்துலாம் பேசாதீங்க. நீங்க நல்லதை செய்ய போய் நல்லது பேச போய் அது வந்து தப்பா முடிஞ்சிடும், சண்டை சச்சரவுல போய் விட்டுடும். இதோட சின்ன சின்ன இழுபறிகளுக்கு பின்னாடி நீ எதிர்பார்த்த வரவுகள் கிடைக்கும். வாடிக்கையாளர்கிட்ட சொந்தமா தொழில் செய்றவங்க, வியாபாரம் செய்றவங்களாம் பொறுமையை கையாளணும். உத்தியோக பணிகள்ல திருப்பங்கள் ஏற்படும். சஞ்சலங்கள் வந்து மறையக்கூடிய நாள் தான், இது மறுக்க மாட்டேன். ஸோ இந்த நாள் உங்களுக்கு இப்படிதான் இருக்க போகுது. நீங்க இப்படிதான் இருக்கணும். நீங்க தெய்வத்தையும் இப்படிதான் வழிபாடு செய்யணும். இதனுடைய பலன் வந்து உங்களுக்கு நல்ல வகையில அமையும். இதை தாண்டி இந்த நாள்ல மார்க் அடிப்படையில சொன்னாக்க 100க்கு 90% சாதகம், 10% நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கிறது மட்டும்தான். சந்திராஷ்டமம் அப்படி இப்படிலாம் பயப்பட வேணாம். நீதி, நேர்மை, கட்டுப்பாடு, உழைப்பு, உண்மை, இது மட்டும்தான் எப்பயும் உங்களை பாதுகாக்கும். இதெல்லாம் உங்ககிட்ட எப்பவுமே இருக்கு. அதை நீ கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கோங்க. இதை தாண்டி யாரையும் நம்பக்கூடாது. அவன் சொன்னா இவன் சொன்னா எந்த ஒரு வேலையும் செய்யக்கூடாது. பணம் விஷயத்துல கராரா இருக்கணும். பணம் கொடுக்கறது வாங்குறது இருக்கக்கூடாது. உங்ககிட்ட எவ்வளவு பணம் இருக்குங்கிறது மற்றவங்களுக்கு தெரியக்கூடாது. அதே போல உங்களுடைய பர்சனல் விஷயத்தை பகிரக்கூடாது. மற்ற விஷயத்தையும் தலையிடக்கூடாது. நீங்க உண்டு, உங்க வேலை உண்டு. ரொம்ப தூர பயணங்கள் போகக்கூடாது. என்ன செஞ்சாலும் திட்டமிடல் இருக்கணும். அதுக்கு முன்னாடி தெய்வ வழிபாடு இருக்கணும். இதை அடுத்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 8, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் மஞ்சள் நிறம். இந்த நாள்ல இந்த நிறம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். உங்க செயல்பாடுகள்ல கவனம் தேவை. விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டிய நாள். உங்களுடைய செயல்பாடுகள்ல இழுபறி உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனசு ஒண்ணு சொல்லும், ஆனா நிலை தடுமாறி போறதுக்கு வாய்ப்பு உண்டு. கோபத்தை கட்டுப்படுத்திக்கோங்க. எல்லாரும் நல்லவங்கன்னு நினைக்காதீங்க. உங்களை போல யாரும் கிடையாது. மற்றபடி எதிர்பார்த்த பணம் கொஞ்சம் தாமதப்படும். பெருசா இன்னைக்கு எதையும் இழுத்து பிடிச்சி செய்யாதீங்க. அது போகல விட்டுடுங்க. அடுத்து பூர நட்சத்திரம். வாழ்க்கை துணையால பிரச்சனை ஏற்படும். ஸோ வாழ்க்கை துணை கிட்ட கவனமா இருங்க. மேக்சிமம் வெளியூர் பயணம் போக வேண்டாம். போகணும் அப்படின்னாக்க எச்சரிக்கை அவசியம். கொண்டு போற உடைமைகள் மீது நீங்க போற வரக்கூடிய பாதைகள்லாம் வந்து கரெக்டா பார்த்துக்கோங்க. பணியில இருக்கிறவங்க குழப்பங்களோட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால எந்த ஒரு குழப்பத்துக்கோ மன கஷ்டங்களுக்கோ ஆளாகாதீங்க. எல்லாம் நல்லதுக்கேன்னு நினைச்சுக்கிட்டு உங்க வேலையை கரெக்டாக பண்ணுங்க. வரவுகள் கிடைக்கும். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். திருப்பங்கள் ஏற்படக்கூடிய நாளா இருக்கு. நம்ம ஒண்ணு நினைக்க அது ஒண்ணு நடக்கும். அது போலதான் சரிங்களா? நம்ம ஒரு வேலையை நினைச்சு தொடங்குவோம், அது வேற வேலை தான் முடியும் அப்படின்ற மாதிரி இருக்கும். பட் ஏதோ ஒரு வகையில இன்னைக்கு உங்களுக்கு சாதகம் உண்டுதான்.
உங்க வேலையில முழு கவனம் செலுத்துறது ரொம்ப அவசியம். யாரையும் நம்பி உங்க வேலையும் ஒப்படைக்கக்கூடாது. அதே போல கடன் வாங்குறது, கடன் கொடுக்கறது சுத்தமா தவிர்க்கணும். மற்றபடி இந்த நாள் சமாளிச்சிடலாம். புரியுதுங்களா? அதுக்குதான் வேலவன் துணை இருக்கு, அங்காரகன் துணை இருக்கு. ஓம் செவ்வாய் பகவானே போற்றி போற்றி, ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி. குறிப்பா முருகப்பெருமான் வடிவத்திலேயே ஓம் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனே போற்றி போற்றின்னு வழிபாடு செய்யுங்க. ஏன்னா குருவின் அம்சமாக விளங்கக்கூடியவர் முருகப்பெருமான். சோ இன்னைக்கு முருகப்பெருமானையும் அங்காரகன் செவ்வாய் பகவானையும் குருவையும் வழிபாடு செய்ய சிம்மத்திற்கு சிறப்பு. இந்த பதிவு உங்களுக்கு நாளைய தினம் என்ன நடக்கும், எப்படி இருக்கணும், நீங்க என்னென்ன பண்ணணுங்கிறத தெளிவுபடுத்தி இருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மேலும் பிடிக்கக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்கள் வீட்லேயும் செல்வம் நிறைஞ்சிருக்கட்டும், ஆரோக்கியம் சிறப்பா இருக்கட்டும், நினைச்ச காரியங்கள் கைக்கூடி வரட்டும், எந்த ஒரு தடங்களோ தாமதமோ எதுவும் இல்லாம ரொம்ப பாதுகாப்பா தெய்வ அனுகூலத்தோட நிறைவான வாழ்க்கை கிடைக்கட்டும்னு சொல்லி மனசார இன்னைக்கு முருகப்பெருமானுக்கிட்டையும் அங்காரகன் செவ்வாய் பகவானுக்கிட்டையும் உங்க சார்பா நான் வேண்டிக்கிறேங்க. நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். இன்னைக்கு போலவே இனி வரக்கூடிய நாட்களுமே நீங்க சமாளிக்கக்கூடிய நாட்களாக அமையட்டும்.